JOHN JEBARAJ சிறைக்கு சென்றதால் ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் ஜான் ஜெபராஜுடைய பாட்டு கேட்காமல் ஆட்டம் காணாமல் காய்ந்து போய் கிடக்கின்றனர். அதை நிவர்த்தி செய்வதற்காக GERSSON EDINBARO ஆட்டம் பாட்டத்தோடு வருகிறார். உண்மையில் இந்த ஜான் ஜெபராஜ் இப்படி ஆட்டம் பாட்டம் பாடுவதற்கு காரணமே முன்னோடியே இந்த GERSSON EDINBARO தான். ஜான் ஜெபராஜுக்கு முன்பதாகவே இந்த GERSSON EDINBARO இதே போன்ற ஜான் ஜெபராஜ் செய்கிற இந்த சேட்டைகள் இவைகளையெல்லாம் மேடையிலே நிகழ்த்தி காண்பித்தார். ஜான் ஜெபராஜும் ஜெர்சன் எடின்பரோவை பார்த்து அதோடு கூட எக்ஸ்ட்ரா ஆட்டத்தையும் சேர்த்து அதிகம் இளைஞர்களை கவர்ந்தார்.
நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருந்தாங்க. ஃபாதர் பெக்மன்ஸ் இருந்தாங்க, அப்புறம் ஆல்வின் அண்ணன் இருந்தாங்க, அப்புறம் என் பின்னால் இருக்க ஜேர்சன் அண்ணன், இவங்களாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ். ஜேர்சன் அண்ணன், இவங்களாம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ்.
ஜான் ஜெபராஜுடைய வருகைக்கு பின்பதாக ஜெர்சன் எடின்பரோவின் புகழ் மங்க ஆரம்பித்தது. ஜெர்சன் எடின்பரோவை காட்டிலும் ஜான் ஜெபராஜ் அதிக அளவுக்கு உயரத்துக்கு போனார், அதிக அளவு ரசிகர்களை தனதாக்கி கொண்டார். உண்மையிலே ஜான் ஜெபராஜ் ஆட்டம் ஆடி பாட்டு பாடி வித்தியாசமாக சேட்டைகள் செய்து இளைஞர்களை அதிகம் கவர்ந்திருக்கிறார். அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஜான் ஜெபராஜ் தன் மனைவியை விட்டு வேறொரு பெண்ணோடு கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை ஜான் ஜெபராஜை ஒத்துக்கொண்டாலும், நாங்கள் ஜான் ஜெபராஜுக்காகத்தான் நிற்போம், கடவுள் சொல்வது எங்களுக்கு முக்கியமில்லை, எங்களுக்கு ஜான் ஜெபராஜ் தான் தலைவன், அவன் தப்பு செய்தாலும் அதுதான் சரி என்கிறது போல நிற்கிறவர்கள். அந்த அளவுக்கு ஜான் ஜெபராஜின் மேல் பைத்தியமாக இருக்கிறார்கள் ரசிக குஞ்சுகளாகிய ஆண்களும் பெண்களும். இப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு சமீப காலமாக ஜான் ஜெபராஜுடைய ஆட்டம் பாட்டத்தை காண முடியவில்லை. இப்போ ஜான் ஜெபராஜ் சிறைக்கு சென்றதால் அந்த இடம் காலியாக இருக்கிறதை அறிந்து கொண்ட இந்த GERSSON EDINBARO உடனடியாக நாம் விட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி சினிமா ஸ்டைலில் வித்தியாசமான ஆடைகளை அணிந்து வித்தியாசமான கண்ணாடிகளை போட்டு சினிமா குரூப் டான்சர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் பின்னாடி ஆட வைத்து ஒரு சினிமா ஸ்டைலிலே ஒரு ப்ரொமோவை வெளியிட்டிருக்கிறார். அதிலே டிஸ்கிரிப்ஷனில் அவர் கூறுகிற காரியம் முக்கியம் என்னது, இது ஒரு தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லுகிறார். இவர் பாடுகிற இந்த பாடல் தீர்க்க தரிசன பாடலாம், அதாவது இந்த ஆண்டிற்கான 2025ஆம் ஆண்டிற்கான தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லுகிறார். பொதுவாக இப்படி பாடல் ஏற்றுகிறவர்கள் அந்தந்த ஆண்டுக்கு என்று சொல்லி பாடல் ஏற்றும் போது பொதுவாக ஜனவரி மாதம் தான் வெளியிடுவார்கள். இந்த ஆண்டிற்கான பாடல், இந்த ஆண்டிற்கான தீர்க்க தரிசன பாடல், இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்த பாடல் என்று சொல்லி ஜனவரி மாதம் வெளியிடுவார்கள். ஆனால் இந்த GERSSON EDINBARO எப்போது வெளியிடுகிறார்?
இப்போ மே மாதத்திலே வெளியிடுகிறார். இது இந்த ஆண்டிற்கான தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லி. இப்போ அதிலிருந்து தெரியவில்லை, ஜான் ஜெபராஜ் காலியாகிவிட்டான், ஆகவே அந்த இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்கிறதற்காக இந்த ஆண்டிற்கான தீர்க்க தரிசன பாடல் என்று சொல்லி திடீரென்று அவன் எழுதி பாடி நடித்து வெளியிடுகிறான். இது கடவுள் கொடுத்த பாடலா? அப்ப கடவுள் கொடுத்த பாடல் என்றால் கடவுள் தான் இப்படி ஆட்டமாடி
சினிமா குரூப் டான்சர்களை வைத்து, சினிமா நடன இயக்குநர்களை வைத்து நடித்து
மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க சொன்னாரா? அதில் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இந்த நான்கு பக்கத்திலிருந்தும் அற்புதங்கள் வரும் என்று சொல்லி எழுதுகிறார். அற்புதங்கள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கில் இருந்தா வரும். சங்கீதம் 75:6 சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசை, அதாவது தெற்கு திசை, தெற்கிலும் இருந்து ஜெயம் வராது, வெற்றி வராது, உயர்வு வராது, அற்புதங்கள் வராது. மாறாக கடவுளிடத்திலிருந்து தீர்ப்பு வரும்.
கடவுளே நியாயாதிபதியாக இருக்கிறார். அவரே ஒருவனை தாழ்த்தவும் ஒருவனை உயர்த்தவும் செய்ய முடியும்.
இவர்கள் செய்வது அத்தனையும் வியாபாரம். இந்த GERSSON EDINBARO வியாபாரம் செய்து கொண்டு வந்தான். அந்த இடத்துல ஜான் ஜெபராஜுடைய வருகை, அது திடீர் உயர்வு, இவனுடைய வியாபாரம் படுத்து விட்டது. ஜான் ஜெபராஜுடைய வியாபாரம் பெரிய அளவிலே பெருகினது. ஜான் ஜெபராஜ் செய்த தவறு நிமித்தம் அவன் சிறை செல்ல நேரிட்டது. இப்பொழுது அந்த கஸ்டமர்களை, அந்த ஜான் ஜெபராஜுடைய வியாபாரத்தின் கஸ்டமர்களை தனதாக்கி கொள்ளும்படியாக இந்த GERSSON EDINBARO அதே வியாபாரத்தை கையில் எடுக்குவதற்காக, ஜான் ஜெபராஜுடைய கஸ்டமர்களை தனதாக்கி கொள்வதற்காக மறுபடியும் இந்த மாதிரி இறங்கி இருக்கிறான். இதில் வேடிக்கை என்னவென்றால், மோகன் சி லாசரஸ் ஜான் ஜெபராஜ் நடனமாடினால் இப்படி குறை சொல்வார்.
ஆனா சினிமாக்கார மாதிரி டான்ஸ் ஆடு, நடனம் ஆடு, கூச்சல் போடுறது, விசில் அடிக்கிறது, இது உணர்ச்சி தூண்டி விட்டு வாலிபர்களை கவர்ந்து இழுத்து அதான் நல்லா இருக்குன்னு சொல்லி அது வஞ்சிக்கிற ஆராதனை.
அதே வேளையிலே இந்த ஜெர்சன் எடின்பரோவை பாராட்டுவான்.
கர்த்தர் இந்த இடத்தை தெரிந்தெடுத்து அருமையான தம்பி ஜெர்சனுக்கு ஆண்டவர் கொடுத்து இதை ஒரு ஹீலிங் சென்டராக உருவாக்கும்படி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். கர்த்தர் தெளிவாக நீ போய் என்று கட்டளையிட்டதனால் உங்கள் மத்தியில நான் வந்திருக்கிறேன்.
இது என்ன மாதிரி கேடுகட்ட ஜென்மமோ தெரியவில்லை. ஆக இங்கே வியாபாரத்திலும் போட்டி இருக்கிறது. மோகன் சி லாசரஸ் என்கின்ற வியாபாரி இந்த GERSSON EDINBARO என்கின்ற வியாபாரிக்கு சப்போர்ட் பண்ணுவான். அதே வேளையிலே ஜான் ஜெபராஜ் என்கின்ற வியாபாரிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். அங்கே வியாபாரிகளுக்குள்ளும் அரசியல் இருக்கிறது, பட்சபாதம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இவர்கள் ஒருவரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. மோகன் சி லாசரஸ் ஆகட்டும், ஜான் ஜெபராஜ் ஆகட்டும், இங்கே GERSSON EDINBARO ஆகட்டும், பால் தினகரன் ஆகட்டும், பால் தங்கை ஆகட்டும், இவர்கள் எல்லாருமே கள்ளப்போதகர்கள், சாத்தானுடைய ஏஜெண்டுகள், வியாபாரிகள், கிறிஸ்துவை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்து தங்கள் வயிற்றை வளர்க்கிறவர்கள், தங்களுக்கென்று சொத்துக்களை சேர்த்து ஆடம்பரமாக உல்லாசமாக வாழ வேண்டும் என்று நினைத்து வியாபாரம் செய்கிறவர்கள். ஆனால் அந்த வியாபாரத்துக்கு வியாபாரம் என்று சொல்லி நேரடியாக பெயர் போட்டால் பரவாயில்லை, ஆனால் ஊழியம் என்கின்ற பெயரை போட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஊழியத்திற்கும் வியாபாரத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் தெரியுமா? ஊழியம், மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல், அதாவது மற்றவர்களிடத்திலிருந்து சேவையை பெற்றுக்கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாக வந்தார். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்தார், அதுதான் ஊழியம். உங்களில் முதன்மையானவனாக இருக்க விரும்புகிறவன் எல்லாருக்கும் கடையானவனாக இருக்க கடவன், பணிவிடைக்காரனாக இருக்க கடவன். அப்போ பணிவிடை செய்வதுதான் ஊழியம். இவர்கள் மக்களிடத்திலிருந்து பணத்தை பெற்று மக்கள் தங்களுக்கு எல்லாருக்கும் பணிவிடை செய்ய வேண்டும், நாங்கள் பெரியவர்கள் என்று சொல்லி தங்களுடைய பெருமையை நிலைநாட்டுவதற்காக வாழுகிற வியாபாரிகள். தயவு செய்து இப்படிப்பட்டவர்களை அடையாளம் கண்டு இவர்களை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.